காரைநகர் கடற்படை தளம். நீரடி நீச்சல் பிரிவு கடற்கரும்புலியான மேஜர் இளங்கோவின் இலக்கு கடற்படை தளத்தினுள் புகுந்து 3 கடற்கலங்களையாவது தாக்க வேண்டும் என்பதுதான்.
வேவு நடவடிக்கைகளில் சிறந்த அனுபவம், புகைப்பட கலைஞன் என மேஜர் இளங்கோ சிறந்து விளங்கியதால் இந்த பணிக்காக தெரிவு செய்யப்படுகிறான்.
1996 ஜூன் 11ஆம் நாள் மேஜர் இளங்கோ இன்னும் ஒரு கடற்பொறி போராளியுடன் புறப்படுகிறான். வெற்றிகரமாக தளத்தினுள் நுழைந்து குண்டுகள் பொருத்தப்பட்ட பின் கூட சென்ற போராளியை பின்தளத்திற்கு அனுப்பிவிடுகிறான்.
மேஜர் இளங்கோ டோராவின் கீழ் சென்று குண்டுகளை வெடிக்க வைக்கிறான். 2 சவட்டன் படகுகளும் ஒரு பேபி டோராவும் முற்றாக தகர்த்தளிக்கப்படுகின்றன.
மூசுமலை மீதிலேறி போய் வெடித்தவன் நீரில் 3 கடற்கலங்களையும் மூழ்கடித்தவன். தேசமெங்கும் அவன் பெயரை உச்சரித்திடும் எங்கள் இளங்கோ என்றே சொல்லி சொல்லி விழி சொரிந்திடும்.
நீரடி நீச்சல் கரும்புலி மேஜர் இளங்கோ இத்தாக்குதலில் வீரகாவியமானான்.